வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி சாட்டர்டேங்க. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லெமன்லாம் இருந்ததில்ல நம்ம வீட்டில் தோட்டத்துக்கு காய், அதை வச்சு இன்றைக்கி சமையல் வந்து லெமன் ரைஸ் தான். ஓகேங்களா? My preparation சூப்பராக தான் லெமன் ரைஸ். இது வந்து அவங்க ப்ரிப்பரேஷன் மேடம் குட்டி குட்டியாக ஃப்ரை பண்ணி ஜம்முன்னு முருவலாக பண்ணிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி Saturday lemon rice and potato fry அப்படின்னு வச்சுக்கலாமா? ஆ ரைட். அப்புறம் நம்ம பரோட்டா சாப்பிட்றோம்ல, அந்த பரோட்டா நிறைய பேர் ரொம்ப பிடிக்கும். அதை எங்கே போனாலும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. அந்த பரோட்டா எப்படிங்க செய்கிறாங்க தெரியுங்களா? அதை பற்றி இப்போது நான் படித்தேன், நான் அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த கோதுமையில் அரைக்கும்போது கோதுமை அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணுறாங்க. அப்போது அதில் வர அந்த குருணைன்னு சொல்லுவாங்க, அது அந்த டஸ்ட் மாதிரி, அது வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். அதில் தான் நம்ம மைதாவை செய்கிறாங்க. அதை வந்து அது ப்ரௌன் கலரில் தான் வரும். அதை வந்து வெள்ளையாக்கிறதுக்கு அப்போ தான் அட்ராக்ஷனாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே ஒரு பழமொழி இருக்கும், வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி. அந்த இது எடுத்துக்கலாமா? அது வெள்ளையாகிறதுக்காக ஒரு கெமிக்கல் ஒன்று கலக்கிறாங்க. அந்த கெமிக்கல் என்னன்னா, நம்ம ஏர்டை செய்யறதுக்காக செய்கிற கெமிக்கல் அது. அதை வந்து இந்த மைதாவில் கலக்கிறாங்க. அப்போ தான் இது வெள்ளையாகும். இன்னொரு கெமிக்கலும் கலக்கிறாங்க. அது வந்து இந்த சுகருக்காக, சுகர் வராமல் இருக்கிறதுக்காக பண்ணுறது, அதையும் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு தான் இந்த மைதா செட் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம பரோட்டா பரோட்டா நல்லா சாப்பிட்டு இதெல்லாம் உடம்பு கெடுதி அப்படின்னு இப்போ படித்தேன் நான். அதை விட நம்ம கோதுமையிலே நம்ம கோதுமை மாவை எடுத்துகிட்டு அதில் இந்த மூக்கடலை கொஞ்சம் அரைச்சி போட்டு, கொஞ்சம் பட்டாணி மாதிரி ஏதோ ஒன்று அரைச்சி போட்டு அதில் பரோட்டா செஞ்சால், கோதுமை பரோட்டா செஞ்சால் நல்லாயிருக்கும். மைதா விட இது பெஸ்ட்டுன்றாங்க. ஓகேவா? பரோட்டா பிரியர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, மைதா கிட்ட போகாதீங்க. ஏன்னா அது பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து, ஒருத்தன் வந்து வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு பாய்சன் சாப்பிட்றான். பாய்சன் சாப்பிட்டோன்னே அவனை எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, பொழைச்சிட்றான் வெறுத்து போயிட்டு. இன்னொருத்தன் உடம்பு சரியில்லாமல் கடை மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஏதோ டானிக் வாங்கி சாப்பிட்றான், மருந்து சாப்பிட்டு அவனும் இறந்துடுறான், இவனும் இறந்துடுறான். அதாவது பாய்சன் சாப்பிட்டவனும் இறந்துடுறான், சாரி பாய்சன் சாப்பிட்டவன் பொழைச்சிக்கிறான். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டுனா, பாய்சன் சாப்பிட்டவன் பொழைச்சிக்கிறான். இந்த நல்லா உடம்பு நல்லா ஆகணும்னு சொல்லி டானிக் சாப்பிடுவான், அவன் இறந்துடுறான். என்னடா காரணம் கேட்டால் ரெண்டுமே மெடிசன் ப்ராப்ளம் தான், எக்ஸ்பைரி டேட்டும். அது காலாவதியான மருந்து சாப்பிட்டாங்க, அதனால் அவர் டிக்கெட் எடுத்துன்னு போயிட்டார். இவர் பாய்சன் சாப்பிட்டு பொழைச்சினார், மருந்து சாப்பிட்டு டிக்கெட் எடுத்தார். இதுதான் விஷயங்க. கொஞ்சம் கலப்படம் இருக்குது, கேர்ஃபுல்லாக இருங்க. மைதாவை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. எப்போ ஒரு வாட்டி சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. ஆசைப்பட்டுன்னு பரோட்டா பாயா ஏன்னு அடிக்கிறதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோதுமையில் சேர்த்துக்குங்க. ஓகே, பார்க்கலாம் மீண்டும். பாய்.